அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கோமதி. கனி நேச்சுரல் ஃபுட்ஸ் அப்படிங்கிறது எங்களுடைய நிறுவனம். இயற்கை சார்ந்த ஒரு உணவுப் பொருட்கள், அதாவது ஸ்நாக்ஸ் செய்யறது எங்களுடைய முதல் நோக்கமே. நான் கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை வருஷமா இந்த மாதிரி ஆர்கானிக்கான ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பாத்தீங்கன்னா மெயினா குழந்தைங்களுக்காக தான். நல்ல ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு உணவை நம்ம கொடுக்கணும், டே டு டே லைஃப்ல நினைச்சிட்டே இருப்போம் இல்லையா? ஸோ அந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நாங்க இந்த மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் ப்ராடக்டை நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ எங்களோட ப்ராடக்ட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மெயினா சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசி, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் மெயினா எங்களோட ஃபோக்கஸே. இந்த சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயத்துல இருந்து மட்டுமே நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதுவும் வந்து நாங்க நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயற்கை விவசாயம் தான் பண்றாங்களா அப்படிங்கறத வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு மட்டும்தான் அவங்க கிட்ட வாங்கிட்டு இருக்கோம். அது போக பாத்தீங்கன்னா நம்மளுடைய பேஸ் வந்து தேங்காய் எண்ணெய் மற்றும் நெய். தேங்காய் எண்ணெய் நெய்யும் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய எல்லா ஸ்நாக்ஸ்க்கும் பேஸ் ஆயிருக்கு. அது ஹெல்த் வைஸ் பாத்தீங்கன்னா நல்ல இம்யூனிட்டி தருது. குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமான உடல் அமைப்பும் நல்ல நீண்ட தூக்கமும் வந்து நம்மளோட ஸ்நாக்ஸ் கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெய் நெய் சேர்த்தும் போது பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய பேர்த்துக்கு உடம்புல வந்து பாத்தீங்கன்னா வயிறு கட்டுற ப்ராப்ளம் வரும். நான் ஜென்ரலா ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டாங்கன்னா வயிறு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. பட் நம்மளோட பிஸ்கெட் ஸ்நாக்ஸ் பாத்தீங்கன்னா அது சாப்பிடும் போது அவங்களோட உடம்பு வந்து நல்ல ஜீரண சக்தியும் உடல் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை ஈஸியா மலம் மூலியமா வெளியேற்றத்துக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுது நம்மளுடைய பிஸ்கெட். இதன் மூலியமா எல்லாத்துக்குமே இம்யூனிட்டி வைஸ் ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட் ஆயிருங்க. ஸோ நம்மளுடைய ஸ்நாக்ஸ் வந்து shelf life two to three months வரைக்கும் இருக்கும். இதுல நம்ம ஆனா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ண மாட்டோம். ஆட் பண்ணாம எப்படி இவ்வளவு நாள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தேங்காய் எண்ணெயும் நெய்யும் தான். அது நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்றதுனால ஏர்டைட்டான பாக்ஸ்ல நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளோட ஸ்நாக்ஸ் அவ்வளவு சீக்கிரத்துல ஆஹ் கெட்டு கெட்டு போகாதுன்னு சொல்றதை விட நவுத்து போகாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிஸ்கெட்ஸ்ல வந்து ஒரு டுவெண்ட்டி டூ வெரைட்டிஸ் வந்து நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோம். எல்லா மில்லட்ஸ்லயும் தனித்தனி ஃபிளேவர்ஸ் போட்டு பண்றோம். பாரம்பரிய அரிசியில ஒரு எட்டு வகை பண்றோம். அது போக நேச்சுரல் ஃபிளேவர்ஸ்ல வந்து வல்லாரை, தூதுவளை, நெல்லி, நேந்திரம் பழம், பனங்கிழங்கு அந்த மாதிரியான ஃபிளேவர்ஸும் கொடுக்குறோம். ஸோ ஒரு டுவெண்ட்டி டூ வெரைட்டிஸ் குக்கீஸ்ல மேக் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து வந்து லட்டூஸ் பண்ணிட்டு இருக்கோம். லட்டூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அதுலயும் பாரம்பரிய அரிசி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சிறுதானியம்ல கம்பு, திணை அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இதுல என்ன பிளஸ் அப்படின்னா நம்மளுடைய சிறுதானிய அரிசியில வந்து பாத்தீங்கன்னா கூட வந்து நம்மளுடைய மெடிசன் வேல்யூ இருக்கக்கூடிய அதிமதுரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடுக்காய் கம்பு laddu, ஜாதிக்காய் திணை அந்த மாதிரி மூலிகை பொருளும் நம்ம உள்ள ஆட் பண்ணி ஹெல்த் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியத்தை உட்புகுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மூலிகை பொடி ஆட் பண்ணி நம்ம laddu மேக் பண்ணிட்டு இருக்கோம். இது இதை டெய்லி நீங்க சாப்பிடும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சித்த மருத்துவத்துல சொல்லக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் டெய்லி ஸ்நாக்ஸ்ல ஆட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்மளோட லட்டூஸ்ல நம்ம ஆட் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குக்கீஸ் வந்து இது வந்து ஒரு டைப், அதாவது மூணு டைப்ல நம்ம கொடுக்குறோம். ஒண்ணு வந்து கண்டெய்னர் பாக்ஸ், லோக்கல் யூஸ்க்கு, அதாவது லோக்கல்ல டேமேஜ் ஆகாம போயிடும் லோக்கல்னா. பட் இப்போ நம்ம ஒரு அதர் ஸ்டேட்டுக்கோ இல்ல ஃபாரினோ எக்ஸ்போர்ட் பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட ப்ராடக்ட் சேஃபா போகணும் இல்லையா? அது நேச்சுரல் வேல போகணுன்றதுக்காக இந்த மாதிரி காட்டன் பாக்ஸ், அதாவது சீக்கிரம் எளிதில் கரையக்கூடிய காட்டன் பாக்ஸ், அதுல இந்த மாதிரி குக்கீஸை வந்து பேக் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
இதுலேயும் மில்லட்ஸ் நிறையா வகை வச்சுருக்கோம்.
இதுலயே மில்லட்ஸ்ல ஒரு பத்து வெரைட்டிஸ் இருக்கு. நான் சாம்பிளுக்காக ஒரு மூணு வெரைட்டிஸ் மட்டும் காமிச்சிருக்கேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு தேர்ட் மெத்தட் வந்து இந்த மாதிரி ஜார். இது எதுக்காக நம்ம மெயினா பண்றோம்னா, டே டு டே லைஃப்ல நார்மல் மக்கள் கூட ஒரு அஞ்சு ரூபா பீஸ் கிடைக்கணும், ஒரு அஞ்சு ரூபாய்க்கு நல்ல விஷயம் எல்லா கடையிலயும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஜார் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா முப்பது பீஸ் ஜாரும் இருக்கு, ஐம்பது பீஸ் ஜாரும் இருக்கு. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு நல்ல நெய் தேங்காய் போட்டு சிறுதானிய பிஸ்கெட் எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது லோக்கல் ரீட்டைல் மார்க்கெட்ல நல்ல சேல்ஸ் இருக்குங்க. சோ இது தேர்ட் மெத்தட், நம்ம குக்கீஸ் பேக் பண்ற தேர்ட் மெத்தட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்து மாவு ஐட்டம் பண்றோம். மாவு ஐட்டம்ல பாத்தீங்கன்னா கருப்பு கோதுமை. இது வந்து நீங்க கருப்பு கவுனி அரிசி மாதிரியே நார்த் இந்தியால கருப்பு கோதுமைன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. கருப்பு கவுனிக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும், அது கூட அடிஷ்னலா ஆஹ் கோதுமை மெயினா சர்க்கரை சர்க்கரை வியாதி, அதாவது டயபெட்டிஸ் பேஷண்ட் எடுத்துப்பாங்க இல்லையா கோதுமைனா. சோ அதை விடவே நார்மல் அந்த கோல்டன் வீட்டை விடவே இந்த கருப்பு கோதுமையில நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு. ஸோ இது சாப்பிடும்போது வந்து பாத்தீங்கன்னா சுகர் மட்டும் இல்லாம இந்த கேன்சர் காசிங் ஏஜென்ட் கூட தடுக்குதுன்ற மாதிரி ஒரு ரிசர்ச்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இது நார்த் இந்தியால இருந்து நம்ம வாங்கி இந்த மாதிரி கருப்பு கோதுமை சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி தரோம். சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து நேந்திரம் ஆஹ் பனங்கிழங்கு மாவு தரோம். பனங்கிழங்குன்றது வந்து பாத்தீங்கன்னா டே டு டே லைஃப்ல குழந்தைங்க யூஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இம்யூனிட்டி வந்து அவ்வளவு அமேசிங்கா அற்புதமா இருக்கும். ஆஹ் ஒரு பத்து நாள் உங்க குழந்தைங்களுக்கு இந்த பனங்கிழங்கு பொடியோட நம்மளுடைய தேங்காய் பால் இருக்கும் இல்லையா, அதுவும் நாட்டு சக்கரை ஏலக்காய் போட்டு கொடுத்து பாருங்க. குழந்தைங்களோட இம்யூனிட்டி எப்படி க்ரோ ஆகும்னு தெரிஞ்சுக்கணும்னா அவங்கள முடி ரொம்ப அடர்த்தியா கருமையா வரும். அவங்க அவ்வளவு சீக்கிரத்துல நோய்வாய்ப்பட மாட்டாங்க. இப்போ ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை சளி பிடிக்கிறது இயல்பு இல்லையா, அந்த மாதிரிதான் இருக்குமே தவிர அடிக்கடி சளி காய்ச்சல் வராது. ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நேந்திர மலை சாரி நேந்திர மழை பொடி. இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கிற குழந்தைங்க ஸ்ட்ரென்த் இம்யூனிட்டி அதிகமாக்கணும்னு நினைச்சீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இயற்கை முறையில விளைவிக்கப்பட்ட நேந்திரங்காய் பொடியை வந்து நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரெகுலரா உங்க குழந்தைங்களுக்கு பாடியும் ஹெல்த்தி வெயிட் ஆட் ஆகும், இம்யூனிட்டி க்ரோ ஆகுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட்ஸ்ல இந்த மாதிரி வடகம் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோம். இந்த வடகம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி வடகம் தான் ஆட் பண்ணிருக்கேன். அந்த பாரம்பரிய அரிசி கூட நம்ம தோட்டத்துல விவசாய நிலத்துல ரொம்ப இயற்கையாவும் ரொம்ப எளிதாவும் கிடைக்கும். ஆனா நம்ம யாருமே கண்டுக்க மாட்டோம் இல்லையா, அந்த மாதிரியான கீரைகள் வச்சுதான் நம்ம இந்த வடகம் மேக் பண்ணிருக்கோம். இதெல்லாம் டே டு டே லைஃப்ல குழந்தைங்களுக்கு கடையில வாங்காம நீங்க வீட்லயே பொரிச்சு கொடுத்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட ஃபீல் அவங்களுக்கு இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்ல ஒரு பர்ஃபி வீட்ல நம்ம எப்பவுமே தேங்காய் பர்ஃபி பண்ணுவோம். அதுல எப்படி நல்ல விஷயத்த கொடுக்கலாம் அப்படிங்கறக்காக நான் என்ன பண்ணிருக்கேன்னா வரகரிசி மாவு உள்ள ஆட் பண்ணிருக்கேன். சோ வரகரிசி வந்து ஜென்ரலா சாதம் செஞ்சோம்னா நம்ம பெரியவங்க சாப்பிடுவோம். பட் குழந்தைங்கன்னா சாதம் அப்படின்னா அவ்வளவு சீக்கிரத்துல எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா? அதை நாம ஏதாவது ஒரு வேல்யூ ஆட் பண்ணணும். சோ அதுக்காக தான் நான் அந்த பர்ஃபில வரகரிசியும் நெ- நெய்யும் ஆட் பண்ணி ஆர்கானிக் கொக்கோ பவுடர், அதாவது கொக்கோ பவுடர் ஜென்ரலா சும்மா கடையில, ஐ மீன் ஜென்ரலா வந்து கொக்கோ பவுடர்ன்றது ஏதாவது ஒரு கெமிக்கல் ஆட் பண்ணிருப்பாங்க. பட் ஒரு சிலர் மட்டுமே பாத்தீங்கன்னா இயற்கை முறைப்படி கிடந்த அந்த அஹ், இருந்த அந்த கொக்கோவை வந்து பவுடரா நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அப்படி ஆர்கானிக்கா பண்ற இந்தியன் நேட்டிவ்ஸ் இருந்து தான் வாங்கி நான் அந்த கொக்கோ பவுடர் வாங்கி இந்த வரகு சாக்லேட் பர்ஃபி பண்ணிருக்கேன். கூட பாத்தீங்கன்னா நம்ம மாப்பிள்ளை சம்பத் சாக்லேட் கேக் பண்ணிருக்கேன். இதுவும் வந்து பாரம்பரிய அரிசி கேக் தான். இதுல வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் கிடையாதுங்க. இதுல சன்ஃபிளவர் ஆயில் கிடையாது. நம்ம பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் தான் அதுல ஆட் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி ஆயில் ஆட் வெளியில வாங்கி ஆட் பண்ணாம நம்ம சொந்த தேங்காய் எண்ணெய் மட்டும் தான் ஆட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? நாட்டு சர்க்கரையும் பால், தயிர், இந்த நேச்சுரலா இருக்கக்கூடிய அந்த மில்க் ப்ராடக்ட்ஸ் ஆட் பண்ணி தான் கேக் மேக் பண்ணிருக்கேன். ஸோ இது எல்லாமே எங்களுடைய அஹ், இயற்கை தயாரிப்பு. கண்டிப்பா இதை சாப்பிடும்போது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் வந்து இம்யூனிட்டி க்ரோ ஆகும். உங்களோட லைஃபும் வந்து லாங் லாஸ்டிங்கா ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். Thank you sir.